விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த விலைக்கு எங்கள் ஊர்லேயே கிடைக்குது. உங்ககிட்ட நான் ஏன் ஆர்டர் பண்ணணும்?
தம்பி, Panruti யில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறீங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நியாயமான நேர்மையான ஒரு வியாபாரி கிடைக்கவே இல்லை.
ப்ரோ, கால் பண்ணால் நோ ரெஸ்பான்ஸ், சுவிட்ச் ஆஃப்னு வருது.
எங்கே தம்பி, நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று அனுப்புகிறாங்க. ஏமாத்துறதே வேலையாக போச்சு.
Money waste, time waste, everything waste.
WhatsApp group வச்சுருக்கோம். கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்து ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதில் வந்து டெய்லி டெய்லி அப்டேட்
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி முந்திரி டிமாண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்து வர சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்களால் வந்து முந்திரி இல்லைன்னு சொல்லாம கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடு. இப்போது ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன ரெக்குயர்மெண்ட் கூட சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம்.
ம் சரி, ஓகே.
மற்ற எதுவும் மாற்றி கீற்றி எதுவும் அனுப்ப மாட்டோம்.
உத்தரவாதம் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக கொடுக்குறோம்.
Super. Hello, welcome back Imran business info. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வருது யூடியூப்பில். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எது கால் பண்ணுறாங்க அப்படின்னா, முந்திரி எங்கே கிடைக்குது, இப்போ Panruti முந்திரி பற்றி ஒரு வீடியோ போடுங்க, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடியோ பண்ணியிருக்கோம். பட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுங்க, ஒரு டூ இயர்ஸ் பேக் பண்ணது. என்ன ரீசன் இப்போ ரீசெண்டாக ஏன் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்பிக்கை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பணம் போடுறாங்க, சரியான முறையில் முந்திரி அனுப்புறது இல்லை, ஒரு நம்பிக்கையான ஒரு ட்ரேடரே கிடைக்கலைங்க எனக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Panruti யில் ஒரு நம்பிக்கையான ஒரு நாணயமான ஒரு வியாபாரி பார்க்க போகிறோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த Panruti யில் ரொம்ப நாளாக Business பண்ணிட்டு இருக்காங்க, முந்திரி Business பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு சில பேர் நான் வந்து பல்காக தான் கொடுப்பேன், ஒரு சில பேர் சில்லறையாக தான் கொடுப்பேன். இவங்க அப்படி கிடையாதுங்க, சில்லறையாகவும் கொடுக்குறாங்க, பல்காகவும் கொடுக்குறாங்க, எப்படி அனுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. இன்றைக்கி வந்து நீங்கள் பேமெண்ட் போட போகிறீங்க, பேமெண்ட் போட்டிங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஃபுல் கேரண்டி உங்களுக்கு, உங்களுடைய பொருள் எந்த விதமான டேமேஜ் இல்லாமல், எந்த விதமான ஒரு கலப்படமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் தெளிவான முறையில் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நீ பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ கண்டிப்பாக முந்திரி Business பண்ணிட்டு இருக்கவங்க, முந்திரி தேவைப்படுறவங்க, முந்திரி விரும்பி சாப்பிட்றவங்க, இல்லை நான் வந்து முந்திரியோட ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து சின்ன லெவலில் முந்திரி வாங்கி Business பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எங்கே ஃபோன் பண்ணி கேட்டாலும் முந்திரி கிடைக்க மாட்டேங்குது, தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோக்கு நம்பர் உடனே கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ரேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் போய் ஆட் ஆகிக்கிங்க. உங்களுக்கு அன்றாட என்னென்ன ரேட்டை முந்திரியோட ரேட்டை அன்னைக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதில் நீங்கள் நீங்கள் கால் பண்ணி பேசணும்னு அவசியம் கிடையாது. ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். இல்லை நான் ரேட்டு மட்டும் தெரிஞ்சால் போதும், நான் என்னைக்கு ரேட்டு எனக்கு கம்மியாக இருக்கும் அன்றைக்கி ஆர்டர் பண்ணுறேன்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு ரேட்டு தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த முந்திரி எப்படி எப்படி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த முந்திரி எங்கேருந்து வந்துட்டு இருக்கு, இதில் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, எப்படி கொண்டு போய் சேல் பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் முந்திரி அதிகமாக தேவைப்படும், இப்படி முந்திரி பிஸ்னஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க, முந்திரி Business பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும் வீடியோ முழுசாக பார்த்துட்டு ஸோ மறக்காம வீடியோக்கு நம்பர் பண்ணி கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பல ஊர்களுக்கு போய் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதாவது வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு முந்திரி பிஸ்னஸில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முந்திரியில் நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும், முந்திரி Business பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போக போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், இங்கே என்ன ப்ராசஸ் சார் போயிட்டு இருக்கு?
சார், இது வந்து கொட்டை உடைக்கிறது.
அப்படியா? சரி, ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிடுறது.
ம்.
அது ஒரு சர்டன் டிகிரி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி பாயில் பண்ணணும் கொட்டைக்கு.
சரி, ஓகே.
அதை கொண்டு வந்து ஒவ்வொரு கொட்டையாக வந்து உடைக்கணும்.
சரி, ஓகே. அப்படியா?
இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கொட்டையாக நம்ம உடைச்சாதான் அந்த பயிர் வந்து நம்ம வெளியில் எடுக்க முடியும்.
அப்படியா? சரி, ஓகே. சார், கையில் க்ளவுஸ் மாதிரி போட்டிருக்காங்க, மாவு மாதிரி தலை வராங்க, எதுக்கு அது?
சார், அது வந்து பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து பால் வெளியில் வரும்.
அப்படியா?
அந்த பால் வந்து அரிப்பு ஏற்படும் கையில், அது வராமல் இருக்கிறதுக்கு
அதுக்காக தான் அந்த மாதிரி போடுறது. சார், இப்போ உங்ககிட்ட இங்கே முந்திரியில் என்னென்ன கிரேட் இருக்கு ஒன் பை ஒன் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம் சார். ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
சரி, ஓகே சார்.
ஆமாம், கிரேடிங் வேணுமா பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா W two fifty four fifty இருக்குது, டபிள்யூ ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி இருக்குது, டபிள்யூ டூ ஃபார்ட்டி இருக்குது, டபிள்யூ டூ டென் இருக்குது, எஸ்டபிள்யூ ஒன் இருக்குது, எஸ்டபிள்யூ டூ இருக்குது.
ம். சரி, ஓகே. ம். ஓகே. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேஹெச் வெரைட்டி ஒன் பை டூவில் ரெண்டு கிரேடு இருக்குது.
சரி, ஓகே.
அதேமாதிரி டபிள்யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெண்டு grade, one by four, one by eight.
ம்.
அப்புறம் எஸ்எஸ்டபிள்யூஹெச் ஜேஹெச் அதில் ஒரு வெரைட்டி இருக்குது.
சரி, ஓகே.
அப்புறம் டபிள்யூஎஸ்பி இருக்குது சார். இன்னும் நிறைய ரேஞ்சஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் ஆர்டர் பண்ணாலும் கொடுக்க முடியும் உங்களால், அப்படி தானே?
கொடுக்கலாம். ஹலோ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா சார்? Sir, first of all sir, உங்கள் பேர், உங்கள் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நாங்கள் Panruti யில் இருக்கோம். என் பேர் வந்து ஹபீபுல்லா.
ஹபீபுல்லா.
ஆமாங்க,
சரிங்க. நீங்கள் Panruti தானே நீங்கள்?
Panruti தான்.
சரிங்க சார். சார், இப்போ வந்து இப்போ Panruti யில் இப்போ cashew nut கிடச்சிருக்குல்ல சார், இப்போ இங்கே இருக்க கே cashew nut ஃபுல்லாக இங்கே தான் விளையுதுங்களா, இல்லை வெளிநாடுலேருந்து வந்துட்டு இருக்கா?
இல்லை, இங்கேயும் விளையுது, வெளிநாட்டுலேயும் அதிகம் வந்து வருது.
அப்படியா?
ஆமாம்,
இங்கே என்னென்ன விளைஞ்சிட்டு இருக்கு?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்காயின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இங்கே இருக்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது சில குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் டிம்மாக வரும்.
ம். சரி, ஓகே.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கலர் நல்லா நம்மளுக்கு ஒயிட்டாக கிடைக்கும், நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. ம். சரி, ஓகே. சரிங்க சார். இப்போ வந்து மேக்ஸிமம் எந்த எந்த கண்ட்ரிலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கு?
கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா தான்.
சவுத் ஆப்பிரிக்கா தான்.
சவுத் ஆஃப்ரிக்கா தான் அந்த ரா கர்னல் கிடைக்கிறது.
அப்படியா?
நம்ம அங்கேருந்து தான் எக்ஸ்போ இம்போர்ட் ஆகுது இந்தியாவுக்கு.
சரி, ஓகே. சரிங்க சார். சார், இப்போ நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து நம்ம இறக்கதா சொன்னீங்க, இம்போர்ட் பண்ணுறதா சொன்னீங்க. சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து கொட்டையை உடைக்காத கொட்டையை வருமா, நம்ம உடச்சி முந்திரியே வந்துருங்களா?
இல்லை, உடைக்காத கொட்டை தான் வரும், கர்னல் தான் வரும், ரா கர்னல் தான் வரும்.
அப்படியா? சரி,
அதை வாங்கி நம்ம இங்கே ப்ராசஸ் பண்ணணும்.
ஓகே. அங்கே உடைக்கிறதுக்கு உண்டான வசதிகள் கிடையாதுன்னு சொல்கிறீங்க.
மேபி இருக்கலாம்.
ம்
ஆனால் நம்மளோட டிமாண்ட் சப்ளைக்கு மேக்ஸிமம் அதர் கண்ட்ரிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கு.
இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது,
லோக்கல் மேனுஃபேக்சரிங் வந்து நம்மளோட கண்ட்ரி டிமாண்டுக்கு பத்தலை,
பத்தலை. ஸோ அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது.
டிமாண்ட் இருக்குது.
சரி சார், இப்போ ஏன் இவ்வளோ டிமாண்ட் இந்த முந்திரி?
இப்போ எல்லாத்துலேயுமே ஜென்ரலாக கன்சியூம் பண்ணுறாங்க.
ம்
இதோட யூசேஜ் வந்து ஈச் அண்ட் எவ்ரி பர்சன்ட்டு ரெகுலராக கன்சியூம் பண்ணுற மாதிரி உள்ளான ப்ராடக்ட்டு.
சரி. ம்
அதனால் வந்து இதனோட டிமாண்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அதிகமாக.
ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு பெனி இது நல்ல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாமே கன்சியூம் பண்ணுறாங்க.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸில் வந்து ஸ்வீட்ஸு இந்த ஐட்டத்துலலாம் வந்து அதிகம் இதனுடைய பயன்பாடு இருக்கிறனால நம்மளுக்கு கன்சப்ஷன் அதிகமாகி டிமாண்ட் அந்த அளவுக்கு இருக்குது.
ம் சரி, ஓகே. ம் சரி சார், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Panruti யில் மட்டும் முந்திரி கிடையாது, கேரளாவில் கிடைக்கிது, கோவாவில் கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது அந்த முந்திரியோட கம்பேர் பண்ணும்போது Panruti முந்திரி எந்த அளவுக்கு பெஸ்ட்டும்பீங்க?
இல்லை, Panruti முந்திரி பெஸ்ட்டுங்கிறத விட சார், இப்போ மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ப்ராசஸிங் யூனிட் அதிகப்படியாக இருக்குது.
சரி.
காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி குடிசை தொழில் மாதிரி எல்லோரும் செய்கிறாங்க.
ம்
செய்கிறனால நம்மளுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் கெப்பாசிட்டியான அவுட்புட் நம்மளால் கொடுக்க முடியும்.
Okay okay.
இப்போ ஸ்பெசிஃபிக்காக ஒரு கம்பெனி அப்படின்னு கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பல லட்சம் குடும்பங்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கெப்பாசிட்டி அவுட்புட் வெளியில் கிடைக்கும்.
ம் ம் ம்
நம்ம ப்ராசஸிங்கும் நிறைய பண்ணலாம்.
சரி, ஓகே. பண்ண முடியும்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இம்போ எக்ஸ்போ இம்போர்ட் ஆகிறது இங்கே வந்து ப்ராசஸ் ஆகி தான் மற்ற ஃபுல்லாகவே தமிழ்நாடு போகிறது, தமிழ்நாடு ஆகட்டும்.
சரி, ஓகே. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு இங்கேருந்து போகிறது பெஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாம்,
சார், இன்றைக்கி வந்து Panruti முந்திரி நம்ம ஆல்ரெடி இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி நிறைய டிமாண்டு, எங்கே போனாலும் முந்திரி முந்திரி முந்திரின்ட்டு மக்கள் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய மக்கள் கால் பண்ணுவாங்க. அதாவது கடைக்காரங்க, Wholesale வியாபாரிங்க, அப்புறம் வீட்டில் இருந்தே பண்ணுறவங்க, அப்புறம் வந்து ஹோட்டல் வச்சுருக்கவங்க, பேக்கரி வச்சுருக்கவங்க, இப்படி எந்தெந்த டைப்பில் முந்திரி தேவைப்படுது எல்லாரும் கால் பண்ணுவாங்க. அப்படி கால் பண்ணால் அவங்கவுங்களுக்கும் ஒரு வெரைட்டி தேவைப்படும். எல்லாமே கிடைக்குமா சார் உங்ககிட்ட?
பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம்
இப்போ கிரேடிங் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லா வெரைட்டியும் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டிலேருந்து ரா நட்ஸ் வரைக்கும் கிடைக்கும் நம்மளுக்கு.
சரி, ஓகே.
அது அவங்களுக்கு எந்த இது அவங்களோட கன்சம்ஷனுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரேடிங் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
அவங்களுக்கு ரெக்வயர்ட் குவான்டிட்டியும் கொடுத்துடலாம், அதுக்கு முன்னாடி கிரேடிங் பண்ணி கொடுத்துடலாம்.
கொடுக்க முடியும். சரிங்க சார். சார், இப்போ ரேட்டு இன்றைக்கி வந்து மக்கள் நிறையா மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க, அப்படின்னு ரேட்டு தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ரேட் சொல்ல முடியுமா வீடியோவில்?
ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் வந்து டெய்லி டெய்லி ஃப்ளக்சுவேஷன் இருக்குது.
சரி, ஓகே.
நம்ம வந்து பார்த்தோம்னா மெயினாக ரா மெட்டீரியல் வந்து இம்போர்ட் ஆகிறதுனால இம்போர்ட் டியூட்டி தகுந்த மாதிரி ரா மெட்டீரியல் காஸ்ட் கூடும்.
ம் ம்
அதனால் ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டே டு டே ரேட்டு இருக்கும்.
சரி, ஓகே.
அதனால் இப்போ நம்ம வந்து ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கிறோம்.
சரி, ஓகே.
இப்போ வீடியோ பார்க்குறவங்க இன்னும் ஒரு ஒன் மந்த்தோ இல்லை டூ மந்த்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த் பேக் பார்த்தாங்கன்னா இதே ப்ரைஸிங்க்கு நம்மளால் கொடுக்க முடியாது.
ம்
அதனால் டே டு டே ஆக்டிவ் வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறோம். கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்து ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதில் வந்து டெய்லி டெய்லி அப்டேட் பாருங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் சரி, ஓகே,
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். டெய்லி அப்டேட் பாருங்கள். அன்றைக்கி என்ன ப்ரைஸிங்கும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சப்ளை பண்ணிடலாம்.
பண்ண முடியும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி முந்திரி டிமாண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்து வர சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்களால் வந்து முந்திரி இல்லைன்னு சொல்லாம கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் டிமாண்டு தான், எப்பயுமே இந்த ப்ராடக்ட் டிமாண்டில் தான் இருக்கும்.
சரி, ஓகே.
பட்டு உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வரும்போது ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொடுத்தோம்.
ஸோ நம்ம மக்கள் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா ரேட்டும் சரி
கண்டிப்பாக நம்ம ரேட்டும் வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸ் கொடுத்து நம்ம வந்து சப்ளையும் கரெக்டாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
தயாராக இருக்கீங்க.
கண்டிப்பாக கொடுக்கலாம்
கண்டிப்பாக. சூப்பர். இன்றைக்கி முந்திரி பிஸ்னஸோட மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
சார். மார்க்கெட் வந்து நல்ல மார்க்கெட் இருக்குது.
சரி, ஓகே.
அதே மாதிரி ப்ராடக்டோட ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான், டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸும் ஆகிட்டு இருக்கு.
இப்போ சரி, நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். இப்போ எனக்கு வந்து ஒரு முந்திரி எழுநூறுவாய்க்கு கிலோ தரேன்னு வச்சுக்கோங்க. அந்த எழுநூறுவா முந்திரி வாங்கிட்டு போய் எவ்வளோ சேல் பண்ணலாம்?
Wholesale பல்க் வால்யூம் கொடுக்குறாங்க இருந்தால் ஒரு அப்படியே ஒரு fifty rupees conversion per K G அப்படியே கேஜி கொடுத்துடலாம்.
ஐம்பது ரூபா தள்ளி விட்டலாம். சரி, ஓகே.
இல்லை அவங்க பேக்கெட் பண்ணி போடுறாங்கன்னா இன்னும் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க கன்வர்ஷன் வைக்கலாம்.
ம்
அதுக்கு இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் போகிறாங்கன்னா அவங்களுக்குலாம் நல்ல குவாலிட்டியாக சார்ட் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
சரி, ஓகே.
அவங்களுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அவங்க மார்க்கெட் தகுந்த மாதிரி.
சரிங்க சார்.
பட் ஆனால் நம்ம மார்க்கெட்டு என்னடா பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற ப்ரைஸஸை விட இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். சரி,
ஆனால் நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் இந்த அவுட்புட் கொடுக்குறோம்.
அப்படியா?
ஆமாம், மற்ற இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஐட்டம் கொடுப்பாங்க, ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக இருக்கும்.
சரி, ஓகே.
நம்ம கொடுக்குறது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக தான் இப்போ அவுட்ரு மார்க்கெட் கொடுக்குறோம்.
சரி, இப்போ வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறு, முந்நூறு, ஐநூறுரூவா கிடைக்குன்னு சொன்னீங்க. இப்போ நான் ஒரு பத்தாயிரூவாய்க்கு நான் வாங்குறேன் பல்காக, எவ்வளோங்க எவ்வளோ லாபம் இருக்கும் அதில்?
அவங்க பத்தாயிரரூவா அப்படின்னா அதிகபட்சம் ஒரு மினிமமாக ஒரு தௌசண்ட் ருபீஸ் அவங்க ஏர்ன் பண்ணிடலாம்.
Wholesale பண்ணாலே.
Wholesale பண்ணாலே தௌசண்ட் ருபீஸ் ஏர்ன் பண்ண.
இப்போ ரீட்டைல் பண்ணுறாங்க அது மாதிரி.
ரீட்டைல் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம், எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் இப்போ அவங்க விற்கிறது பார்த்தீங்கன்னா thousand two hundred thousand three hundred அந்த ரேஞ்சு ரீட்டைலில் விற்கிறாங்க.
ம் அப்படியா? அப்போ ஐநூறுரூவா மேலே வச்சுலாம் வித்துட்டு இருக்காங்க.
ஆ விற்றுட்ருக்காங்க.
சரிங்க சார். சார், இப்போ வந்து மார்க்கெட்டிங் டிப்ஸ் கொடுக்க முடியுமா? எப்படி கொண்டு போய் எந்தெந்த வகையில் சேல் பண்ணலாம் முந்திரியை?
கொடுக்கலாம். இப்போ அதிகமாக லைன் வியாபாரிகள் இருக்காங்க, சிறு வியாபாரிகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அவங்க குறைந்த அளவு முதலீடு போட்டு எடுத்துகிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற கடைங்களுக்கு, பங்க் கடை, ம- மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸு இந்த மாதிரி கொடுக்கலாம்.
சரி. ம் ம் சரி. ம் சரி, ஓகே.
அதுக்கு அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண சீசனுக்கு கேட்ரிங்காரங்களுக்கு, ஆமாம், அவங்களுக்கு வந்து பல்க் வால்யூம் சப்ளை பண்ணலாம்.
ம் கேட்ரிங்கு. ஓகே ஓகே. ம்
அவங்க மார்க்கெட் சர்வே பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு கிடச்சிரும். ப்ராடக்ட்டும் அந்த மாதிரி டிமாண்டான ப்ராடக்ட்னால மேக்ஸிமம் நல்ல சேல் இருக்கும்.
சேல் இருக்கும். ஸோ முந்திரி Business நம்பி இறங்கினவங்க யாரும் கெட்ட கெட்டு போக மாட்டாங்க.
கண்டிப்பாக சேல் கண்டிப்பாக கண்டிப்பாக போக மாட்டாங்க, தைரியமாக இருக்கும்.
ஸோ தைரியமாக இறங்கலாம். நீங்கள் Panruti முந்திரி பொறுத்த பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பொருளுக்கு டிமாண்டுங்கிறது ஒரு பக்கம் பிரச்சனை தான். அதை தாண்டி அனுப்புகிறாங்க, பட் வந்து ஒரு ஒழுங்கான ஒரு பொருளை அனுப்புறதில்லை. இப்போ நான் வந்து ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து புள்ளி குத்தில் அனுப்பிச்சு வச்சுருவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி அனுப்பிச்சு வச்சுருவாங்க. இந்த மாதிரி என்னம்மா ஆர்டர் பண்ணுறோமோ அது வரதில்லை. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே வேற டோட்டலாக ஒரு குப்பையில் கொட்டுற மாதிரி அனுப்பி வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் நம்பி உங்கள்ட்ட எப்படி சார் வாங்குறது?
சார் பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு twenty to twenty five years நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகே.
இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம லாங் ஸ்டாண்டிங் நிற்க முடியாது.
சரி, ஓகே.
அதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த குவாலிட்டி தான் டெலிவரி பண்ணுவோம். சப்போஸ் ஏதாவது இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அதை வந்து அவங்களுக்கு உண்டான அந்த நிவ என்ன பண்ணணுமோ அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் நூறு சதவீதம் அந்த மாதிரி வராது.
அதாவது உங்களோட சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்குங்கிறீங்க.
அவங்க கண்டிப்பாக ஒரே கஸ்டமர் என்ன ரெக்குயர்மெண்ட் கூட சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம்.
ம் சரி, ஓகே.
மற்ற எதுவும் மாற்றி கீத்தி எதுவும் அனுப்ப மாட்டோம்.
ம்
அப்படி சப்போஸ் எதாவது வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து மாற்றி கொடுக்குறது ஃபுல்லாகவே எங்களோட பொறுப்பு தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே.
கஸ்டமருக்கு பேமெண்ட் சைடும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, ப்ராடக்ட் சைடும் எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். Hundred percent sure.
Hundred percent உத்தரவாதம் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொடுக்குறோம்
சூப்பர் <laughs> சார். இப்போ வந்து மினிமம் ஆர்டர் எவ்வளோ சார்? மீ மேக்ஸிமம் எவ்வளோ சார் ஆர்டர் பண்ணலாம்?
சார். மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஃப் கேஜிலேருந்து இப்போ பண்ணுறோம் சார்.
அரை கிலோவா?
அரை கிலோ அரை கிலோ ஹாஃப் கேஜிலேருந்து பண்ணுறோம்.
சரி, ஓகே.
ஹாஃப் கேஜி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டுக்கு அந்த கொரியர் சார்ஜஸ் மட்டும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அது அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை அவங்க குவான்டிட்டி அதிகமாக எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் நோ ப்ராப்ளம். ஹாஃப் கேஜி இருக்குது, ஒன் கேஜி இருக்குது, ஃபைவ் கேஜி வேணால் ஃபைவ் கேஜி பண்ணலாம்.
ம்
டென் கேஜினா ஜார் வந்துடும், டின் பிளாஸ்டிக் டின்னு வந்துடும்.
டின்னு, பிளாஸ்டிக் டின்னு.
டென் கேஜி டென் கேஜி அவங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
சரி, ஓகே. ஸோ ஒரு ஐம்பது நூறு கிலோ அப்படி கேட்டால்?
கேன் வந்து பார்த்திங்கன்னா டென் கேஜி.
ம்
அப்போ அவங்களுக்கு ஒன் ஹவர் டூவா த்ரீயா ஃபைவ் அவங்க எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி can increase ஆயிடும்.
சரிங்க சார். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், அதர் ஸ்டேட் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க?
ஆ எங்கேருந்து வேணுமோ பண்ணலாம். நம்ம எங்கேருந்து பண்ணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் புக் பண்ணிடுவோம்.
அப்படியா? சரி, ஓகே.
அவங்க டிரான்ஸ்போர்ட் பே பண்ணி அவங்க டெலிவரி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். சரிங்க சார். இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து ஸ்ரீலங்கா, நீ ஸ்ரீலங்காலாம் ரொம்ப மஸ்ட்டாக தேவைப்படுது இந்த முந்திரி. அப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இது மாதிரி எக்ஸ்போர்ட் எதுவும் கேட்டால் கொடுப்பீங்களா?
ஆ ட்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம்.
அதுக்கும் முயற்சி பண்ணுவீங்க.
அதுக்கும் முயற்சி பண்ணி கொடுக்கலாம் சார்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ நீங்கள் வந்து முந்திரி தெளிவான முந்திரியாக கொடுப்போம், நீங்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்க. அப்படியே நீங்கள் அனுப்புனா கூட அங்கே கொரியரில் பிரச்சனை ஆயிருது. ஏன்னா ஒரு சில ஒரு சில கொரியர் கம்பெனி பேர் சொல்ல விரும்பல, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டையை போட்டு அப்படியே எடுத்துடுறாங்க. ஒரு அப்படியே அரை கிலோ ஒரு கிலோ உருகிடுறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த கொரியரில் அனுப்புவீங்க? கொரியரில் பத்திரமா சேருமா?
இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா half K G one K G packing எல்லாமே வந்து உள்ள ஒரு செப்பரேட் பேக்கேஜிங் ப்ளஸ் அப்பரில் ஒரு பேக்கேஜிங் போட்டு நாங்கள் கொடுப்போம்.
ம்
அதனால் மேக்ஸிமம் தெஃப்ட்டுக்கு சான்சஸ் இல்லை.
ம்
ஜார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா air tight container five ten K G எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏர் டைட் கண்டெய்னர் க்ளோஸ் பண்ணி தான் கொடுப்போம், சீல்டு பண்ணி தான் இருக்கும்.
ம் சரி, ஓகே.
அதனால் மேக்ஸிமம் தெஃப்ட்டுக்கான சான்சஸும் இல்லை, டேமேஜுக்கான சான்சஸும் இல்லை.
சரி, okay.
Ninety nine percent theft ஆகாது
சார். நான் வந்து சொல்லணும்னு சொல்லலை, என்னை நிறையா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா நானே அனுபவப்பட்டிருக்கேன், என்னோட எனக்கே அது மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதனால கேட்குறேன். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி சொன்னீங்க. இப்போ பேமெண்ட் எப்படி சார் போடுறது?
சார். பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் தான்.
ஓகே.
நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் அன்றைக்கே டிஸ்பேச் ஆயிரும்.
சரிங்க சார்.
மேக்ஸிமம் ஒரு இப்போ ம டேஸில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேயில் morning to till evening first ஒரு பேட்ச் டெலிவரி போகும்.
ம் ம்
ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்துக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் டிஸ் கொரியர் டிஸ்பேச் ஆகிறதுக்கு டைமிங் அது.
சரி, ஓகே.
மேக்ஸிமம் ஒன் டேயில் உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும்.
சரிங்க சார்.
டிஸ்பேச்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும்.
சரிங்க சார். அப்போ சிஓடி இருக்குங்களா?
இல்லை, கேஷ் ஆன் டெலிவரி பண்ணலாம் சார். கேஷ் ஆன் டெலிவரி பண்ணால் கஸ்டமர் சைஸ் வந்து ப்ராடக்ட்டோட காஸ்ட் வந்து கூடிரும் சார். ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரிக்கு வந்து charge one twenty rupees charge ஆகும்.
அப்படியா? ம்.
இப்போ நம்ம வாங்குகிற பொருளோட அது எக்ஸஸாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் கஸ்டமர் சைடு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்.
சரி, ஓகே. சரி சரி, okay sir.
ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் பண்ணுறோம் சார்.
Thank you sir.
Thank you
Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி முந்திரி உங்களுக்கு வந்து பல்காக தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை சில்லறையாக தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் வீட்டு கஸ்டமரா, இல்லை நீங்கள் கடை வச்சிருக்கீங்களா, இல்லை நீங்கள் வந்து ஒரு லைனில் போய் Business பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நான் வந்து வேறு ஏதாவது டைப்பில் பண்ணுறேன், நான் ஒரு பேக்கரி வச்சிருக்கேன், நான் வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன், எந்த டைப்பில் உங்களுக்கு முந்திரி தேவைப்பட்டாலுங்க, அதாவது ஒன் பை எயிட்லேருந்து குருணை முந்திரியிலேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் எல்லா கிரேடும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் மறக்காமல் ஆர்டர் பண்ணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இ- இவங்களோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையாக நீங்கள் வந்து இவங்களுக்கு பேமெண்ட் போடலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய பணத்துக்கும் உங்களுடைய பொருளுக்கும் இவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. டெய்லி ரேட் தெரிஞ்சுக்க நினச்சி, ஏன்னா நீங்கள் வந்து முந்திரி ரேட் கண்டிப்பாக வீடியோ சொல்ல என்ன ரீசன் அப்படின்னா, முந்திரி அப்படிங்கிறது டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மந்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஆறு மாதம் சென்று பார்ப்பீங்க, அன்றைக்கி ஒரு ரேட் சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சொல்லலை. ஸோ ரேட் தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அண்ட் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
thank you.